அமல பாஸ்கர கோடி தருவா அனந்த சத்திவாய நந்தன
நண்பர்களே, நண்பர்களே, ஊரார்களே, உறவினர்களே, அருட்தந்தையர்களே, எங்களை இரு கண்கள் போல் கண்காணித்து வரும் காவல்துறை அதிகாரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது சார்பாகவும் எனது கலைக்குழு இசைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு முதல் வருடமாக எனக்கு இந்த வாய்ப்பை நல்கிய அருமை அன்னார் பழனி ஆண்டவர் ஆடியோ உரிமையாளர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த கிராமத்து பெரியவர்கள், இளைஞர்கள், மகளிர் மன்றத்தினர் அனைவருக்கும் எனது நன்றியை எனது இசைக்குழு கலைக்குழு சார்பாக தெரிவித்துக் கொண்டு எங்களது கலைப்பயணத்தை தொடர்கின்றேன். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று சொன்ன அந்த இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைக்கு நாங்க
கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு, தேடுங்கள் கிடைக்கும் என்றார். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு, தேடுங்கள் கிடைக்கும் என்றார்.
தூய்மையான
எல்லா உயிர்களும் தன்னுயிர் இயேசு மகிழ்ந்தாரே. எல்லா உயிர்களும் தன்னுயிர் இயேசு மகிழ்ந்தாரே. எருசலேம் நகரில் 12 பரவ போனாரே. 12 வயதில் கேள்விகள் கேட்டாரே. இயேசுவின் கேள்வியில் ஆலய குருக்கள் ஆனந்தமானாரே. இளமை செய்த கிழமையை பார்த்த உமையை மறந்தாரே. இளமை பருவத்தில் எளிய வாழ்க்கையில் இருப்பிடமானாரே. இந்த வேளையில் இயேசுவின் தன்னை தூதையும் மறந்தாரே. இந்த வேளையில் இயேசுவின் தன்னை தூதையும் மறந்தாரே. நிலங்களை உழுவது உள்ளத்தை உழைங்களே உலக பிதா சொன்னவோ உழவர்கள் தொழிலாளர் ஊராரி என்னவது இயேசு ஒன்றாக மறைந்து விட்டார். இயேசு ஒன்றாக மறைந்து விட்டார்.
இருப்பது ஆண்டவன் கொடுமை என்றார். இயேசு ஆண்டவன் கொடுமை என்றார். 30 வயதில் யோர்தான் ஆற்றங்கரைகளில் திரிந்தாரே. யோவான் என்ற ஞானியால் நோன்புகள் எடுத்தாரே, ஞான ஸ்நானமும் பெற்றாரே. துன்பத்தை அகற்றி இன்ப வாழ்வாழ வழி நடந்தாரே. நேச நண்பனாமுகா நன்றியை மனத்தில் காட்டி கொடுத்தாரே. 30 காசுக்காகவே காட்டி கொடுத்தாரே. ஜனகரின் என்ற நீதிமன்றத்தில் இயேசு நின்றாரே. தெய்வ நிந்தனை செய்பவர் என்ற பழியை சுமந்தாரே. தெய்வ நிந்தனை செய்பவர் என்ற பழியை சுமந்தாரே. சிகப்பு அங்கியால் இயேசுவை மூடி சவுக்கால் அடித்தாரே. இயேசுவை சிலுவையில் அறைந்தாரே.
நன்றி நன்றி நன்றி. அருமையான ஒளிபெருக்கி, அருமையான இசையமைப்பாளர்கள். இப்படி இருந்தாவே பாடுவதே தெரியாது. அருமையாக இருக்கிறது. முதல் முறையாக உங்களை சந்தித்திருக்கிறேன். இந்த விழாவின் நாயகர் அந்த இருதய ஆண்டவரை போற்றாவிட்டால் நமக்கு போஜனம் கிடைக்குமா? போற்ற வேண்டும் அல்லவா? கடுக்கலூரும் சேலத்திக்கோட்டையும் இணைந்து இந்த திருவிழா கொண்டாடுறாங்க. இரண்டு கிராமத்தாருக்கும் மனமார்ந்த நன்றி. கடுக்கலூர் வந்து வாருங்கள், இந்த ஆண்டவரை வணங்கி செல்லுங்கள். இருதய ஆண்டவரை வணங்கி செல்லுங்கள். வாழ்வை சேரும் சிறப்பு பெற்று வாழுங்கள். கடுக்கலூர் வந்து வாருங்கள், இருதய ஆண்டவரை வணங்கி செல்லுங்கள்.
நம்பி வந்த அடியாருக்கு நன்மை கிடைக்குதா? நன்மையெல்லாம் வாழ்விலே நிரம்ப கிடைக்குதா? நம்பி வந்த அடியாருக்கு நன்மை கிடைக்குதா? நன்மையெல்லாம் வாழ்விலே நிரம்ப கிடைக்குதா? கேட்டவர்க்கு கேட்டபடி வரங்கள் கிடைக்குதா? கேட்டவர்கள் ஐயா எல்லாம் கிடைக்குதா? அள்ளி அழகு பாருங்கள், அழகு முகத்தை காணும் எங்கள் அருளை பாருங்கள். ஆலயத்தில் கோயில் கொண்ட அழகு பாருங்கள், அந்த அழகு முகத்தை காணும் எங்கள் அருளை பாருங்கள். அந்த அருளை நாடி கூடி கூடி ஓடி வாருங்கள். கூடி கவிந்து கோடி கூடி பெற்றுச் செல்லுங்கள். நாள் முழுவதும் நாயகரை நாடி வாருங்கள். நன்மைகள் கிடைக்கும் நம்பி வாருங்கள். நாள் முழுவதும் நாயகரை நாடி வாருங்கள். நன்மைகள் நம்பி வாருங்கள். மண்ணில் வணங்கி போற்றுங்கள். மண்ணில் வணங்கி போற்றுங்கள். மனங்குளிர அவர் அருளை பெற்று செல்லுங்கள். நீங்கள் மனங்குளிர அவர் அருளை பெற்று செல்லுங்கள். ஆண்டவரை வணங்கி செல்லுங்கள். ஆண்டவரை வணங்கி செல்லுங்கள். எனவே ஆண்டவரை வணங்கி செல்லுங்கள். வாழ்வில் துயரம் பெற்று வாழுங்கள்.
கிருபை ஆண்டவரை வணங்கி செல்லுங்கள். கிருபை ஆண்டவரை வணங்கி செல்லுங்கள். கிருபை ஆண்டவரை வணங்கி செல்லுங்கள். நன்றி நன்றி. அந்த அன்னையாம் அந்த ஆண்டவரை, அந்த இயேசு கிறிஸ்துவை ஈன்றெடுத்த அந்த அன்னையை போற்றாவிட்டால் போதும் கிடைக்கிறதில்ல. வங்கக்கடலில் இருந்து நமக்கெல்லாம் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அந்த அன்னையை போற்ற வேண்டும் அல்லவா? அன்னையாய் அருளமுதாய் நல்லாதாராய் அருமருந்தாய் விண்ணவர்க்கரியாய் மண்ணில் உயிர்க்கெல்லாம் மாசிலார் கன்னியாய் கர்த்தரை ஏன்றதவமே தவத்தில் ஒரு வயதே என் தாயாரம்மா தாயாரம்மா. வண்ண வண்ண நீலிமலர் அன்னை மரியே ஆரோக்கிய தாயே. வண்ண வண்ண நீலிமலர் அன்னை மரியே ஆரோக்கிய தாயே. கண்ணல் சுவை தேனமுதே கன்னி மரியாயே கன்னி மரியாயே. அன்னை எந்த பூமி கணித்த இறைவன் திருமகன் உன்னை தாயாக காட்டி தந்தார் தான் பிறக்கும் முன்னே. அன்னை எந்த பூமி கணித்த இறைவன் திருமகன் உன்னை தாயாக காட்டி தந்தார் தான் பிறக்கும் முன்னே. வண்ண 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 நீலிமல் அன்னை மரியே ஆரோக்கிய தாயே. கண்ணன் சுவை தேனமுதே கன்னி மரியாயே கன்னி மரியாயே. அல்ல அல்ல குறைவாத அழியமா உந்தன் உள்ளம் துணை வெள்ளம். அல்ல அல்ல குறைவாத அழியமா உந்தன் உள்ளம் தமிழ் காவியமாய் கருணை வெள்ளம் அல்ல வண்ண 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 லீலை பல அன்னை மரியே ஆரோக்கிய தாயே. காணாத நோய் கொடுமை காடாகி தவித்திருந்தோம். கோடான கோடி மக்கள் குறைகளையே தீர்ப்பவரே. காணாத நோய் கொடுமை காடாகி தவித்திருந்தோம். கோடான கோடி மக்கள் குறைகளையே தீர்ப்பவரே. வேளாண் கண்ணில் எந்த வேதனையும் கண்டாயே. ஆண்டவனே துணையே ஆரோக்கியமாயே. வண்ண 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 லீலை பல அன்னை மரியே ஆரோக்கிய தாயே. கண்ணசுவை தேனமுதே கன்னி மரியாயே கன்னி மரியாயே. நன்றி நன்றி. குடும்பத்தோட கோயிலுக்கு போகணும்னு பாட்டு பாட சொல்றாங்க. அது இந்த சீன் வர்றப்ப ஞானசுந்தரி சந்திக்கும் போது அது பாடு கட்டாயம் பாடுவேன்.
ஹலோ, நார்மல் ஸ்கூல் ஆரோக்கியசாமி அண்ணனுக்காக 151 ரூபாய் அன்பளிப்படுத்திருக்கிறார்.
எனக்கு அன்பளிப்பளித்து ஆரவாரப்படுத்திக் கொண்டு இருக்கும் அன்பு அன்னார் அவர்களுக்கு எனது சார்பாகவும் எனது கலைக்குழு இசைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களது கலை பயணத்தை தொடர்கின்றோம். எல்லாம் நீங்க கொடுத்தது. இந்த நாட்டின் முதுகெலும்பு விவசாயிகள்.
சுரேஷ் இன்னொரு ஆள் பேரு சிங்கராஜ். சிங்கராஜ் மற்றும் சுரேஷ் அவர்கள் சார்பாக இவரங்க மேடையிலே ராஜநடையாக நடித்துக் கொண்டிருக்கும் அருமையண்ணன் ஆரிய நாதன் அவர்களை பாராட்டி ரூபாய் 101 பரிசாக வழங்கி கௌரவித்துள்ளார்கள். ஜோரா கைதட்டுங்க. என்ன எப்படி நாடகம் பார்க்க அந்த மாதிரி உட்காந்துருக்கீங்க?
நாடகம் தான் பார்க்க வந்திருக்க.
நாடகம் பார்க்கணும், ஒரு ஆரவாரமா இருக்கணும்.
அன்னார் அவர்களுக்கும் அவர்கள் குலத்தார்களுக்கும் எனது சார்பாக எனது கலைக்குழு இசைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்க எங்க உங்களுக்கு ஆறாரமா இருக்கணுமா? இந்த எங்க அண்ணனை வர சொல்லுவா.
அவர் ஒரு ஆள் வேணாம்.
பொண்ணு விளையும் பூமியெல்லாம் விவசாயத்தை பொறுப்பாய் செய்வோமடா. உண்மையாய் உழைக்கிறவனுக்கு எல்லா நன்மைகளும் வந்து கூடுமடா. மணப்பாறை கட்டி உழுது போடு செல்லக்கண்ணு, அது தலையை போட்டு பாடு செல்லக்கண்ணு. உழுது போடு செல்லக்கண்ணு, அது தலையை போட்டு பாடு போட்டு செல்லக்கண்ணு. அனப்பார மாடு கட்டி அது தலையை போட்டு பாடு போடு செல்லக்கண்ணு. ஆத்தூரு கச்சரிக்கம்மா பார்த்து வாங்கி நிறவில்லை, ஆத்தூரு கச்சரிக்கம்மா பார்த்து வாங்கி நிறவில்லை. ஆத்து பருத்தி போடு செல்லக்கண்ணு, கொடுத்து இறந்து போடு மாத்தனி பருத்தி போடு செல்லக்கண்ணு, தனி ஏத்து கொடுத்து இறந்து போடு செல்லக்கண்ணு. அருதமெல்லாம் விளையப்பட்டு மருதமெல்லாம் அடிச்சு குளிக்க இழந்து போடு செல்லக்கண்ணு. அருதமெல்லாம் விளையப்பட்டு மதுரமெல்லாம் கலந்து போடு செல்லக்கண்ணு. அடிச்சு குளிக்க இழந்து போடு செல்லக்கண்ணு. பொதிய ஏற்றி வண்டியில கொல்ல மாட்டி சந்தையில, பொதிய ஏற்றி வண்டியில கொல்ல வியாபாரிக்கு போட்டு
வைத்து போட்டு பணத்தை.
அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணே, உங்க அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணே. அவங்க 600 ஆக்கு வாங்க செல்லக்கண்ணே, அவங்க 600 ஆக்கு வாங்க செல்லக்கண்ணே, அவங்க 600 ஆக்கு வாங்க செல்லக்கண்ணே. ஆமா, இப்படி பாடிக்கொண்டே பொழுது போதே தெரியாது. அருமையாக இருக்கிறது, எல்லாம் நல்லா இருக்கு. அந்த நேரம் ஆயிடுச்சு. சரி, இதோட ஒரு காணா பட்டு மட்டும் பாடிட்டு கதைக்கு செல்றோம். தந்தாரா வந்தேன்.
பாடே தஞ்சை அந்தோணி உன் பாட்டெழுதி பாடி வார உனக்கர ஓரத்தில் உனக்காக நீ இருந்த போதுமடி,
ஆரோக்கியம்.
நீ இருந்த போதுமடி, நான் இந்த ஒரு பாட்டெழுத கண்ணால் கண்டால் பின்னால் மறைகிற கிட்ட வந்தாக்க கனல் பார்வை ஏனோ பார்க்கிற. தாய்மொழியை தேடுகின்ற பிள்ளை போல உன்மடியை அன்பாத்தானே நானும் கேட்கிற நீ தருவேனோ அன்போடு நான் பாடி வருகிறேன்.
ஆமாம், இப்படியே நான் யார் தெரியுமா? நான் தான் இந்த எகிப்து நாடுடைய இளவரசன் பிளவேந்திரன். பிளவேந்திரன் ஆகிய நான் சீரோடு சிறப்போடு பேரோடு புகழோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் ஆயக்கலைகள் 64 கற்றறிந்து மிகச்சிறந்த வீரனாகவும் புத்தி கூர்மையாக இருக்கின்றேன்.